தேசிய கட்சிகளோடு இணைந்து தேர்தலத்தில் இருப்பதால் தமிழ்நாடு மக்களுடைய தீவாதார உரிமைகளை காப்பாற்றுவதற்கு வருவதா வரலாற்றில் எந்த தேசிய கட்சியும் தமிழ்நாட்டினுடைய ஜீவாதார உரிமையை காப்பாற்றுவதற்கு ஆட்சியில் இருக்கின்ற பொழுது பக்கவளமாக இருப்பதே இல்லை என்ற வரலாறு இருக்கிறது அதற்கு ஒரே ஒரு உதாரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் இணை தேவ் டாக்டர் தலைவி அம்மா அவர்கள் தலைமையில் கூட்டணியில் அன்று தென் தமிழ தென் தென் மாநிலத்திலேயே பாரதிய ஜனதா கட்சி கால் உண்டாத நேரம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை அறிமுகப்படுத்தி அன்றைய பிரதமராக வர இருக்கின்ற மாண்பு மிகு மறைந்த வாஜ்பாய் அவர்களை சீரணி அரங்கத்தில் ஒரு மிகப்பெரிய மேடை போட்டு தேர்தல் நலத்தில் நின்று வெற்றி பெற்று பாஜக கட்சியுடைய தலைவராக திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களை ஆட்சியை பின்பு பதிமூன்று மாத காலத்தில் புரட்சித் தலைவி அம்மாவோடு நான்கு ஐந்து முறை சந்தித்து காவிரி நதிநீர் பிரச்சனை பற்றியும் முல்லைப்பரியார் எடுத்துச் சொல்கின்ற பொழுது அவர் பாராட்டமாக இருந்துவிட்டார் அதை வைத்துக் கொண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம்முடைய நாட்டு மக்களுக்கு நம்முடைய மாநில மக்களுக்கு தேவையான உரிமைகளை கொடுத்தால் இந்த ஆட்சியில் நான் ஏன் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சியில் வெளியேறினார் எந்த கட்சியும் ஒரு மத்தியில் ஆட்சி அந்த ஆட்சியில் அங்கம் வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த அதிகாரத்தை சுவைப்பதற்காகத்தான் இருப்பார் அதற்கு உதாரணம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன் மாநில தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை என்ற உடனேயே அவர்கள் விளங்கிவிட்டார் அதற்கு அவர் உதாரணம் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அதே பாரதிய ஜனதா கட்சியோடு மத்தியில் ஆட்சி நடந்தது காங்கிரஸ் கட்சியோடு மத்தியில் ஆட்சி வந்தது அவர்களால் இந்த காவல் நதி நீர் பிரச்சனையை அரசின் வாயிலாக முடிவு கொண்டு வர முடியும் தான் முடியவில்லை மாறாக புரட்சி தலைவர் அவர்கள் சட்ட போராட்டம் நீதிமன்றத்திற்கு சென்று உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றுதான் காவிரி பிரச்சனை தீர்த்தார்கள் அதைத் தொடர்ந்து என்னுடைய பொதுச் செயலாளர் முதலமைச்சராக சென்று கொண்டு அதற்கு ஒரு வடிவம் ஏற்படுத்திக் கொண்டார்கள் விலை மனதில் இருக்கிக் கொண்டுதான் என்னுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தேசிய கட்சிகள் எந்த சூழ்நிலையிலும் நமக்கு உதவாத இருக்கின்ற நேரத்தில் ஏன் அவர்களோடு நாம் கூட்டு சேர வேண்டும் நாம் நம் உரிமையை காப்பாற்றிக் கொள்வதற்காக நம் மக்களுக்கு செல்வது இதை எடுத்து சொல்லும் மக்கள் வாக்களித்து நாம் நாடாளுமன்ற உறுப்பினராக செல்வோம் என்று சொன்னால் நம் மாநில தமிழகத்தினுடைய உரிமைகளை பெண் எடுப்பதற்காக செல்வோம் என்றுதான் நாங்கள் தேர்தல் எங்களுடைய யதார்த்தமான சிந்தனை அதன் அடிப்படையில் தான் நாங்கள் நின்றோம் எங்களை பொறுத்த வரையில் தமிழ்நாடு மக்களுடைய நடனில் அக்கறை கொண்டுதான் நாங்கள் தேர்தல் நின்றோம் எங்களை பொறுத்த வரையில் மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கார்கள் வாக்களித்த மக்களுக்கு ஊடகங்களின் வாயிலாக பத்திரிகைகள் வாயிலாகவும் அனைத்து இந்திய முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்களின் சார்பாகவும் எங்களுடைய ஒவ்வொரு உழைக்கின்ற உழைத்த அன்பு செவ்வோர்கள் சார்பாகவும் கூட்டணி கட்சி நண்பர்கள் சார்பாகவும் எங்களுடைய நன்றியை வாக்களித்த மக்களுக்கு வாக்காளர்கள் மக்களுக்கு தெரிவித்து எந்த அளவிலே எந்த வகையிலே அவர்கள் தேர்தலை சந்தித்தார்கள் என்று நீங்கள் உற்றுநோக்கி என்று சொன்னால் அங்கே பணபலம் அதிகார பலம் படைபலம் இவை அனைத்தும் அங்கே வேகமாக சென்ற காரணத்தினால் ஒரு சில இடங்களிலே தவிர்க்க முடியாமல் சென்றிருக்கிறார் மாறாக நேர்மையாக தேர்தலை நான் சந்திக்கின்றபோது நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் முதன்மையான தான் இருப்போம் இரண்டாவது இந்த தேர்தலை பொறுத்தவரையில் கூட்டணி என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் பலமான இருக்கிறது ஆனால் எங்களை எதிர்த்து நிற்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து கட்சிகளும் கூட்டணி செய்திருக்கிறது இதை எதிர்த்து அதுவும் நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்த்து இவ்வளவு வாக்களை பெற்றிருக்கிறோம் நிச்சயமாக நடைபெறுகின்ற தேர்தலில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடித்து மீண்டும் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சியை திரு எடப்பாடியுடைய தலைமையிலே அமைப்போம் நாட்டு மக்களும் எங்களுக்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று தெரிவித்தோம் அண்ணாமலை செயல்படுவது பே அதாவது அவர் அந்த பொ நாடாளுமன்ற தேர்தலில் செலவழித்தார் யார் யார் செலவழித்தார்கள் யார் யாரெல்லாம் அங்கே கேப்படுத்தி பணியாற்றினார்கள் என்பதை அவர் மனசாட்சிக்கு எனவே இந்த தேர்தலில் எப்படி இருந்தாலும் நாங்கள் வெற்றி வாய்ப்பு எடுத்தாலும் கூட மக்களுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்வோம் ஏற்றுக்கொண்டு அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய பணி சிறப்பாக இருக்கும் ஏனென்று சொன்னால் இன்று ஆட்சியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா நிலையிலும் எல்லா நிலையிலும் மக்கள் பணியில் அவர்கள் சிந்தித்து மக்களை காட்ட திமுகவுடைய வாக்கு ஒருவாறு குறைந்திருக்கு அதிமுகவுடைய வாக்கு செலவு ரெண்டு சதவீதம் கூறியிருக்கு ஆனால் பிற கட்சிகள் பார்க்கும் போது மூன்றாவது மூன்று சதவீதம் என்ற பாஜக சதவீதம் இருக்கு அரசியல் அங்கீகாரம் இல்லாத நாட்டு மக்கள் கட்சிக்கு போயிட்டு சதவீதம் இது எப்படி பாக்குறது மக்கள் மனநிலை மாறுது அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு கூடுதலான வாக்கு சதவீதம் எதிர்ப்பது என்று சொன்னால் அங்கே நின்றவர்கள் எவ்வளவு செலவு செய்திருக்கிறார்கள் அங்கே நின்றவர்கள் எவ்வளவு செல்வாக்குடையவர்கள் இதையெல்லாம் இதையெல்லாம் கணக்கு போட்டு கணித்தால் அவர் உண்மையான சதவீதம் தெரியும் அது சட்டமன்றத்திலே தெரியும் பாருங்கள் தேர்தலுக்கு நேற்று ஏ சி சண்மம் அவர்கள் எவ்வளோ செலவு செய்திருக்கிறார் போய் பாருங்க கேட்டு இதே பாரதிய கட்சியோட சேர்ந்த தேர்தலாக்கு நேர்ற ஓ பவி அவர்கள் யாரோ செய்திருக்கார் செலவு செய்திருக்கார் என்று போய் பாருங்க இந்த வார்த்தகவைகள் எல்லாம் சேர்ந்து தான் அவர்கள் உயர்த்து வந்துருக்காரு அன்றைய சூழலில் யார் யார் கூட்டணிக்கு வருகிறார் அப்பொழுதுதான் எடுத்து डिवेलपमेंट को बोलते हैं, ऊपर ये शेयर कर देना पड़ता है, ये लोगों को वक्त से सीनरी करनी पड़ती है, यंगे उम्र के कंटिटलाईव में इक्विपमेंट करने का तरह, ऊपर ये नानग्री तुकम देव संबंधित है, उनको उनका व्यक्तिगत इक्विचिकट अपने दिल में दुश्मन हमारे बाहर कैंडाइट है। पेरियार मणियमा �